Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்ட்டு. ஸ்வீட்னா யாருக்கு தாங்க பிடிக்காமல் இருக்கும்? எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க இது மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ரொம்பவே சாஃப்டாக நல்ல ஜூஸியான ஸ்வீட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு அரை கப் ரவை எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அதே அரை கப் பால் ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ரவை நல்லா ஊறிடுச்சு பாலில். இது கூடவே ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு உப்பும் கொஞ்சம் ஆப்ப சோடாவும் இதில் சேர்த்துக்கிறேன். இதையும் பால் ஊற்றியே கலந்துக்கலாம். நல்லா பால் ஊற்றி கலந்தாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலக்கிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியாக வச்சுக்கலாம். இப்போது இந்த ஸ்வீட்டுக்காக ஒரு பாகு காய்ச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கப் சுகர் சேர்த்துருக்கேன். அதே அளவுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சுகர் நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் கரைச்சி விட்டுக்கலாம். சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம குலோப் ஜாமுனுக்கெலாம் செய்வோம்ல ஜீரா, அது மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸாக நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை லைட்டாக லெமன் புழிஞ்சு விட்டுறலாம். இப்போ ஜீரா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் பேன் வச்சுருக்கேன், எண்ணெயை காய வச்சுருக்கேன். நம்ம கலந்து வச்ச மாவை அப்பமாக ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா பொன்னிறமாக வெந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயை வடிய விட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே போல் இன்னொன்று ஊற்றிக்கலாம். இது நல்லா பூரி மாதிரி பொரிஞ்சு வரும். ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்னொன்றும் வெந்துருச்சு. அதையும் நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். ஒன்று வெந்துட்டுருக்கு, நம்ம இன்னொன்று ஊற்றிக்கலாம். இது போலவே எல்லா அப்பமும் இப்படியே சுட்டு எடுத்துக்கலாம். அப்பமெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சிருக்க செஞ்சு வச்சிருக்க பாகுல இந்த அப்பத்தெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு பரட்டி எடுத்துடலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இதை அப்படியே கலந்து வச்சிடலாம். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான இந்த ஸ்வீட் அப்பம் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.